வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நம்ம பேசுகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் உள்ளடங்கிய சிம்ம ராசிக்கான பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் 2026வது வருஷத்துக்கானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். பொதுவாக சிம்ம ராசிக்கான கிரகநிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து உங்கள் மாதம் ஆரம்பத்தில் வந்து மகர ராசியில் இருக்கிறாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஷிஃப்ட் ஆவார். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கும்பராசியிலே, அதாவது ஏழாவது வீட்டிலேயே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டிலேயே இருக்கிறாரு. குரு பகவான் ரிஷபம் 10வது வீட்டில் இருக்கிறாரு. ராகு பகவான் மீனம் ராசியில் 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. கேது பகவான் கன்னியில் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி உருவாக வேண்டிய ஒரு மாதமாக இருக்க போகுது சிம்ம ராசி பொறுத்தவரையில் இந்த பிப்ரவரி மாதம். அதே மாதிரி தொழில் வளர்ச்சியோட உங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாம் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிற காலமாக இருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்தவரையில். மொத்தமாக குரு பகவான் 10வது வீட்டில் இருக்கிறதுனால ஒரு தொழில் வந்து ஒரு நல்ல உயர்வு, அந்த உயர்வுக்கேற்ற ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் 7வது வீட்டில் இருக்கிறதுனால உறவுகளில் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுத்தி கொடுக்க, இல்லைன்னா ஏதாவது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு புரிதலில் வந்து கொஞ்சம் அமைதியை ஏற்படுத்தி தருவார். அது கொஞ்சம் கஷ்டத்தை உருவாக்குற மாதிரியாக இருக்கும். இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக கலந்துக்கோங்க. ராகு பகவான் 8வது வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பாராத மாற்றங்கள் ஏதாவது ஒன்று நினச்சிருக்கீங்க, திடீர்னு ஒரு சேஞ்சஸ் இருக்கும், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. கேது பகவான் பொறுத்தவரையில் உங்களுக்கு 2வது வீட்டில் இருக்கிறதுனால பேச்சுலேயோ இல்லை உங்கள் குடும்பத்தோட அமைதியிலையோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கனாலே ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைச்சிரும். தொழில் பொறுத்தவரையில் உங்களுக்கு சிம்மராசி பொறுத்தவரையில் குரு பகவான் 10வது வீட்டில் இருக்கிறதுனால ஒரு நல்ல உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரமோஷன் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த ப்ரமோஷனால் ஒரு நல்ல பொறுப்பான ஒரு வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட மதிப்பு நல்லபடியாக உயரும். அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தோட கடைசி ஒரு நல்ல நல்ல நியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாசிட்டிவான ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு சிம்மராசி பொறுத்தவரையில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களோட கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்து கொஞ்சம் ஈகோ கிளாஷ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த ஈகோலாம் வர்றது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்ரோச் வச்சிங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. முடிவெடுக்கும் போது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொஞ்சம் ஸ்லோவாக நிதானமாக யோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க. அது உங்களோட வளர்ச்சி நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வருமானம் பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிலையாக இருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதால தேவையில்லாத செலவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னா பேச்சினால நீங்கள் ஏதாவது வாய் விட்டுட்டு மாட்டிக்கிற மாதிரி செலவுகளில் மாட்டிக்காதீங்க. அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட நல்லபடியாக யோசனை பண்ணி பேசி முடிவெடுக்கிறது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்தவரையில். ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அமைதியை விட்டு கொடுத்து அமைதியாக பேச்சு ஒருத்தர் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து வளர்த்துக்கோங்க. துணையோட வந்து ஒரு கருத்து வேறுபாடெலாம் வராமல் பார்த்துக்கோங்க. வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டுங்க. ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் அமைதியாக பேசிக்கோங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓப்பனாக இருந்து பேசிக்கிட்டீங்கன்னாலே நிறைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு வழி ஏற்படுத்தி தரும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க பொறுத்த வரையில் உறுதியான ஒரு முடிவு வரும். அது கொஞ்சம் லேட்டாக இருந்ததுனாலும் இந்த மாத கடைசியில் ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் உறவுகள் பொறுத்த அளவில் குடும்பத்தில் வந்து உங்கள் வார்த்தைக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு முன்னேற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டமான ஒரு கடுமையான சொல்லெல்லாம் உபயோகப்படுத்தி பேசுகிறத வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை விட மூத்தவங்க கிட்ட வந்து ஏதாவது யோசனை இருந்ததுன்னா, குழப்பம் இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். அது வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் நலம் பொறுத்த வரைக்கும் உங்களோட இதயமோ இல்லைன்னா முதுகுத்தண்டு இது மாதிரி கண்களில் வந்து கொஞ்சம் சூடு வராமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அது மனம், அதாவது கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் காரணமாக உங்களுக்கு டயர்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் வாக்கிங் ப்ராக்டிஸு இல்லைன்னா கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் அது போன்ற விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நல்ல கிடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் செம்பருத்தி பூ வச்சு உங்களோட கோவில்களுக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இந்த மாதம் பொறுத்தவரையில். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைக்கிறது உறுதியாக இருக்குது. அது ஒரு நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். ஒன்று கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் கிட்ட மட்டும், உறவுகள் கிட்ட பொறுத்த வரைக்கும், ஃப்ரெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை அவசியமாக தேவைப்படுற மாதிரியான ஒரு விஷயங்கள் அமைதியாக இருக்குது. இதை வந்து நல்லபடியாக கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரிக்வெஸ்ட்டாக பேலன்ஸ்டாக இருந்துட்டிங்கனாலே இந்த மாதம் அமைதியாக கிடக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்குது. அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பொறுத்தவரையில் நம்மளுக்கு வாரப்பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் வந்து கிரகநிலைகள் அடிப்படையில் உள்ளது உள்ளபடி அதிகமான வார்த்தைகள், அதாவது மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளபடி சொல்கிறோம். அதனால் நீங்கள் பார்க்கும்போது இது கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.